வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில P G T R B Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய பாடத்திட்டத்தின்படி அலகு ஒண்ணுல புதைப்பொருள் ஆய்வு இந்த தலைப்புல படிக்க வேண்டிய நூல்கள் என்ன, புதைப்பொருள் ஆய்வு என்றால் என்ன, கடைசியாக புதைப்பொருள் ஆய்வு என்ற பகுதியிலிருந்து ஐந்து வினாக்கள் கேட்கப்படும். விடைய இந்த கமெண்ட்னு ஒரு பகுதி இருக்கு பாத்தீங்களா அந்த யூடியூப் சேனல்ல, அதுல அஞ்சு கேள்விக்கும் சரியான விடையளிங்க பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் புதைப்பொருள் ஆய்வு அப்படின்னா என்ன, இதுல பாருங்க படிக்க வேண்டிய நூல்கள். இதை பத்தி நான் அப்புறமேலு புத்தகம் எந்தெந்த புக்கு அப்படியே காட்டி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் புதைப்பொருள் ஆய்வுங்கிறது ஆங்கிலத்துல ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன் பேரு. புதைப்பொருள் ஆய்வு என்றாலும் அகழ்வாய்வு என்றாலும் பொருள் ஒன்றுதான். இந்த புதைப்பொருள் ஆய்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பூமியில பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு புதையுண்ட பொருள்களை பற்றியான படிப்பு. இந்த இதுக்கு வந்து ஆக்சுவலா இதுக்கு ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்கு. இப்ப இந்த பேலியன்டாலஜின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அதாவது ஸ்டடி ஆஃப் ஃபாசில்னு சொல்லுவான். The remains of plants and animals preserved in the earth crust is known as fossilன்னு ஆங்கிலத்தில் இதனுடைய டெஃபினேஷன்ஸ். அதாவது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில புதையுண்ட படிமங்கள் தான் ஃபாசில்னு பேரு. ஃபாசில்னா பகத் ஃபாசில்லாம் கிடையாது. ஃபாசில் அப்படின்னா அதுக்கு தமிழ்ல வந்து என்னன்னா படிமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பல நகரங்கள் புதையுண்டு தற்போது வரலாற்று சான்றுகளாக வெளியில வந்திருக்கு. இந்தியாவில கண்டுபிடிக்கப்பட்ட முதல் புதையுண்ட நகரம் அது மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. The mount of the dead அப்படின்னு பேரு. சிந்து சமவெளி நாகரிகம் தான். பிண குவியல்களின் மேடு மொகஞ்சதாரோ, ஹரப்பா, இந்த ரெண்டையும் தான் சர் ஜான் மான்சன் வந்து புதைபொருள் ஆய்வு செய்து கண்டுபிடிச்சாரு. இது வந்து பிரிட்டிஷ்காரனுடைய காலகட்டத்தில் நடந்த சம்பவம். இதற்கு முன்னாடி வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டினுடைய தலைவராக இருக்கும்போது இந்தியாவில ரயில் ரோடு போடணும் அப்படிங்கிற எண்ணத்துல ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருந்த போது அந்த மொகஞ்சதாரோ, மொகஞ்சதாரோங்கிறது வந்து சிந்து நதி கரையில இருந்த நாகரிகம்.
அது தற்போது வந்து பாகிஸ்தான்ல இருக்கு. புரியுதுங்களா? அந்த சிந்து நதி கரையில இருக்கக்கூடிய நாகரிகம் தான் தமிழகத்துல வந்து உச்ச நிலையில இருந்ததாக, சாரி இந்தியாவில வந்து உச்ச நிலையில இருந்ததாக சொல்லப்பட்டது. அந்த எல்லாமே பிணக்குவியல்களின் மேடு, பல்வேறு நகரங்கள் வந்து பூமியில இருந்தது. சிந்துல சிந்து மட்டும் கிடையாது, ஹரப்பா, இந்தியாவில எடுத்துக்கிட்டா கலிபங்கன், லோத்தல், தோலாவீரா, கட்டிஜி, ஆலங்கிரி, அமிரி, லோத்தல், இந்த மாதிரியான நகரங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தோடு தொடர்புடையதாக இருந்தது. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்துதான் திராவிட நாகரிகம் அப்படின்னு ஒரு தொன்மையான நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க புதைபொருள் ஆய்வினுடைய வெளிப்பாட்டினுடைய எச்சம் என்று சொல்லலாம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல காலகட்டத்துல தான் சிந்து சமவெளியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் திராவிடர்கள் என்றும், திராவிடர்கள்னால நமக்கு தெரிஞ்சு போயிடு தமிழர்கள் தான். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவம் ஆகிய பகுதி தான் திராவிடம். அந்த காலகட்டத்துல இந்தியா முழுசுமே திராவிடர்கள் தான் பரவி இருந்தாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம்மளுடைய தமிழ் குடின்னு புறப்புகழ் வெண்பா மாலையில சுட்டப்படுது. அப்ப டோட்டலா இந்தியா ஃபுல்லும், ஏன் பாகிஸ்தான் பக்கத்துல பிராகுயி பகுதியில கூட தமிழ் மொழியினுடைய கிளைமொழியான பிராகுயி வந்து பேசப்பட்டதுன்னு சொல்ல, கிளைமொழின்னு சொல்லக்கூடாது சார், அது வந்து திராவிட மொழி குடும்பத்துல அதுவும் ஒண்ணு பிராகுயி. இன்னும் வரலாற்று ஆய்வுகள் என்ன சொல்றாங்க, நான் கூட இந்த புக்ல பாத்தீங்கன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பழந்தமிழ் நாகரிகத்துல ஆர் பாலகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, நீங்க பாகிஸ்தானு, பலூச்சிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் வந்து இந்தியாவுல பக்கத்து நாடுகள் தான். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் ஊர் என்ற பெயர்ல கொற்கை, பூம்புகார், இந்த பேரா இருக்குது பாத்தீங்களா, முசிறி, தொண்டி, வஞ்சி, இதே மாதிரி பேரெல்லாம் அங்க வந்து இன்னமும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த புதையுண்ட நகரத்தை பத்தி ஆய்வு செய்வதுதான் இந்த புதைபொருள் ஆய்வு. சரி, இதை நம்ம வெறும் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, என்கிட்ட படிக்கக்கூடியவங்க கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து எங்ககிட்ட படிக்கிறாங்க. பிஜி டிஆர்பிக்கு, காலேஜ் டிஆர்பிக்கு, யூஜிசி நெட்டுக்கு. இவங்க என்ன பண்றாங்க, பல்வேறு யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு புதைபொருள் ஆய்வுனா புதைபொருள் ஆராய்ச்சின்னு போடுறாங்க சார் யூடியூப்ல. அதுல வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் மட்டும் ஒரு பக்கம் மென்ஷன் பண்றாங்க, அது மட்டும் படிச்சா போதுமானா பத்தாது. நீங்க புதைபொருள் ஆய்வு அப்படின்னு வந்து PG-TRB சிலபஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்து தொடங்குதுங்கிறது உண்மைதான். ஆனா அது முழுக்க முழுக்க அதை மட்டும் படிக்க கூடாது. நல்லா கேளுங்க, நான் இங்க போர்டுல கிளீனா எழுதியிருக்கேன். இதுவரை புதைபொருள் ஆய்வுகள் நாற்பத்தி ஒரு இடங்களில் தமிழகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நாற்பத்தி ஒன்னையும் வரலாற்று முந்தைய காலம், இடைப்பட்ட காலம், மத்திய காலம், அண்மை காலம்னு நாளா தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை பிரிச்சிருக்கு. இந்த நாற்பத்தி ஒரு இடத்திலையும் புதைபொருள் ஆய்வு அல்லது அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நாற்பத்தி ஒரு இடத்தை நான் வரிசையா படிச்சு காட்டுறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சரியா கவனிங்க. அதுக்கு பின்னாடி அஞ்சு கேள்வி கேட்பேன் ஆச்சுங்களா? இந்த இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க, தமிழகத்துல வந்து புதைபொருள் ஆராய்ச்சி எங்கெங்க நடந்தது, தமிழகத்துல புதைபொருள் ஆய்வு எங்கெங்க நடந்தது, தமிழக அகழ்வாய்வுகள் நடைபெற்ற இடங்கள் யாவை, இதைத்தான் சார் படிக்கணும். இந்த புதைபொருள் ஆய்வு என்ற தலைப்பின் கீழ் நீங்க அத்தனையும் படிக்கணும். சும்மா புதைபொருள் ஆராய்ச்சின்னு யூடியூப்ல பார்த்துட்டு அதோட நிறுத்திக்க கூடாது. அதனாலதான் நான் அந்த இது சம்பந்தமா எங்கெங்க இருக்கு அப்படின்னா, நீங்க சிந்து நாகரிகமும் பழங்கு தமிழர் நாகரிகமும் அப்படிங்கிற புத்தகம் இது நம்ம ஆர் பாலகிருஷ்ணன் எழுதினாரு, பல நெடுமாறன் கொடுத்திருக்கார். பாரதி புத்தகாலயம். கிளீனா சொல்லிட்டேங்க, எங்க கிடைக்குதுன்னு கூட சொல்லியிருக்கேன், கிடைச்சதுன்னா வாங்கிக்கங்க. ஃபர்ஸ்ட் புக்கு சிந்து நாகரிகமும் பழந்தமிழர் நாகரிகமும், இந்த புக்ல உங்களுக்கு தெளிவா இருக்கும். அடுத்தது மொகஞ்சதாரோ சிந்துவெளி நாகரிகமும், இந்த புத்தகம் வந்து டாக்டர் மா ராசமாணிக்கினார். இது ஆக்சுவலா நான் வந்து பிரிண்ட் போட கொடுத்திருக்கேன், புரியுதுங்களா? அடுத்தது தமிழக ஆய்வுகள், இது வந்து தொல்லியல் துறையில எனக்கு பிடிஎஃபா கிடைச்சிருக்கு, ஸ்ரீதர் எழுதினது. அடுத்தது ஆதிச்சநல்லூர் பொதுமைவழி நாகரிகம், இது உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் கொடுத்திருக்காங்க, செண்பகா பதிப்பகத்திலையும் இருக்கு. ஆதித்தநல்லூர் பொதுமை நாகரிகம், இந்த இது மூணு புக்கு காட்டியிருக்கிறேன்னா. அடுத்தது பாத்தீங்கன்னா வைகை நதி நாகரிகம், இவர் வந்து நம்ம சு வெங்கடேசன் மதுரை எம்பியில இருக்காரு பாருங்க. இந்த கீழடி பத்தி ஏகப்பட்ட தகவல்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து புதைபொருள் ஆய்வு தான். அடுத்தது இந்த ரெண்டு புத்தகம் தொல்லியல் துறையில விட்டுருக்காங்க சார். மேக்சிமம் பொதுமை ஆற்றங்கரை நாகரிகம் அந்த புக்கு, கீழடி.
கீழடி நல்லா தெரியலன்னு நினைக்கிறேன். கீழடி தமிழ் பாட்டின் பண்பாட்டின் வேர்களை தேடி இந்த புத்தகம். அடுத்தது இந்த புத்தகம். இந்த இது புத்தகம் நல்லா வியூவா தெரியலனா பாருங்க, போர்டுல கிளீனா எழுதியிருப்பேன். மேக்சிமம் இந்த ஆறு புத்தகத்தை படிச்சீங்கன்னா இந்த புதைபொருள் ஆய்வை பத்தி கேட்கிற கேள்விக்கு வந்து விடையளிக்கலாம். அடுத்தது எந்தெந்த இடத்துல புதைபொருள் ஆய்வு நடத்தினாங்க, இதை நல்லா கவனமா கேட்டுக்குங்க. போர்டுல எழுதி போடுறத முடியாது. நாற்பத்தி ஒரு இடங்கள் இருக்கு. அந்த நாற்பத்தி ஒரு இடத்தையும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வரலாற்று காலத்துல இருந்த முந்தைய புதை பொருள் ஆய்வு களங்கள் ஆதிச்சநல்லூர், ஆனைமலை, கோவலன் பொட்டல், திருத்தங்கல், தேரிருவேலி, கொடுமணல், மாங்குடி. இந்த ஏழுமே வரலாற்று காலத்தில் இருந்து முந்தைய புதைபொருள் ஆய்வு களங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளவை. மொத்தம் ஏழு. ஆரம்ப கால தொல்லியல் களங்கள் வசுவமுத்திரம், கரூர், அழகன்குளம், கொற்கை, தொண்டி, பல்லவமேடு, போதுவம் போழுவம்பட்டி, பனைய பரம், பூம்புகார், திருக்கோவிலூர், மாளிகை மேடு, பேரூர். மொத்தம் பன்னெண்டு. அடுத்தது மத்திய கால புதைபொருள் அல்லது தொல்லியல் களங்கள் குடும்பன்காடு, கங்கை கண்ட சோழபுரம், கண்ணனூர், பழையாறை, பாஞ்சாலங்குறிச்சி, சேந்தமங்கலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம், படவேடு திருவண்ணாமலை. அண்மை காலத்துல ஆய்வு செஞ்ச இடங்கள் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னாடி எங்கெங்க அப்படின்னா ஆண்டிப்பட்டி திருவண்ணாமலை மாவட்டம், மோதூர் தர்மபுரி மாவட்டம், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம், பரிமளம் திருவள்ளூர் மாவட்டம், நெடுங்கூர் கரூர் மாவட்டம், மாங்குளம் மதுரை மாவட்டம், செம்பிகண்டியூர் நாகை மாவட்டம், தரங்கம்பாடி நாகை மாவட்டம், கீழடி சிவகங்கை மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கீழடியில அகழ்வாய்வு நடந்து முடிஞ்சிடுச்சு. மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கரண்ட்ல புதைபொருள் ஆய்வு தமிழகத்துல தற்போது மூணு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. சாரி, ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு அட் பிரசன்ட். ரெண்டு இடம், சாரி ரெண்டு இடம். ஒன்னு மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரி, அடுத்தது துலுக்கல்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டத்திலையும், பெரும்பாலை தர்மபுரி மாவட்டத்திலையும், அகழ்வாய்வு ஆய்வு பணி இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை. புதைபொருள் இருப்பதற்கான சான்றுகள் இருக்கிறதுனால இருக்கு. இதுவரை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு இடங்கள், நான் நாற்பத்தி ஒரு இடங்கள் நீங்க எண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும் சொல்லியிருக்கேன். இது படிச்சீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து போதும். இப்ப நான் ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன், கவனமா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். கமெண்ட்ல போடுங்க, எழுதி போடுறதுக்கு எழுதி போட்டு சொன்னோம்னா லேட் ஆகும். வினா எண் ஒன்னு, தமிழ்நாட்டில் இதுவரை நடந்துள்ள புதைப்பொருள் ஆய்வுகளில் சங்க காலத்திய குடியிருப்பு பகுதி கிடைத்ததாக சொல்லப்பட்ட இடம் எது? தமிழ்நாட்டில் இதுவரை நடந்துள்ள புதைபொருள் ஆய்வுகளின்படி சங்க காலத்திய குடியிருப்பு பகுதி கிடைத்ததாக சொல்லப்பட்ட இடம் எது? வினா எண் ரெண்டு, தேனூரில் புதைபொருள் ஆய்வின் போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தமிழ் பிராமியில் பொறிக்கப்பட்ட ஏழு தங்க கட்டிகள் கிடைத்தன. அவற்றில் ஒரு பெண்ணின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் பெயர் என்ன? இன்னொரு தடவை கேள்வி சொல்றேன். தேனூரில் புதைபொருள் ஆய்வின் போது தமிழ் பிராமியில் பொறிக்கப்பட்ட ஏழு தங்க கட்டிகள் கிடைத்தன. அவற்றில் ஒரு பெண்ணின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் பெயர் என்ன? வினா எண் மூணு, புள்ளிமான் கோம்பை பகுதியில் புதைபொருள் ஆய்வின் போது புதையுண்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட நடுகல்லின் பெயர் என்ன? வினா எண் மூணு, புள்ளிமான் கோம்பை பகுதியில் புதைபொருள் ஆய்வின் போது புதையுண்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட நடுகல்லின் பெயர் என்ன? வினா எண் நான்கு, மத்திய அகழ்வாய்வு துறையினர் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வைகைக்கரை கிராமங்களில் நடத்திய புதைப்பொருள் ஆய்வில் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த எத்தனை கிராமங்களை கண்டறிந்தனர்? மத்திய அகழ்வாய்வு துறையினர் ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகைக்கரை கிராமங்களில் நடத்திய புதைப்பொருள் ஆய்வில் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த எத்தனை கிராமங்களை கண்டறிந்தனர்? வினா எண் ஐந்து, கீழடி புதைப்பொருள் ஆய்வில் இதுவரை கண்டறியப்பட்ட பொருட்கள்.
எத்தனை இருக்கும்? கீழடி புதைபொருள் ஆய்வில் இதுவரை கண்டறியப்பட்ட பொருட்கள் சுமார் எத்தனை இருக்கும்? இந்த ஐந்து கேள்விக்கும் நீங்க கமெண்ட்ல உங்க விடை, உங்களுக்கு தெரிஞ்ச விடையை பதிவிடுங்க. இந்த வீடியோவை பாருங்க. கரெக்டா இன்னைக்கு தேதி என்ன? அஞ்சாம் தேதி. கரெக்டா பத்தாம் தேதி அஞ்சு நாள் ஆன்சர் தொலைவுங்க. தெரிஞ்சதுன்னா போட்டுருங்க சார். அஞ்சு நாள் நீங்க நல்லா கம்ப்ளீட்டா எந்தெந்த புத்தகத்துல இருக்குதுன்னு பார்த்துட்டு, நான் சொன்ன புத்தகத்துல கூட இருக்கலாம், புரியுதுங்களா? அஞ்சு நாள் ஆன்சர் தொலைவி எடுத்து போடுங்க. ஏன்னா இது புது சப்ஜெக்ட் சார், நானே புத்தகத்தை வாங்கி தான் படிச்சேன், எனக்கும் தெரியாது. நான் ஓப்பனா சொல்றேன். என்னடா இவ்வளவு பேசுறான்னா, நான் சேலத்துல புத்தக கண்காட்சி நடந்தது இங்க இப்ப நடந்துட்டு இருக்கு, போயிட்டு கிட்டத்தட்ட இருபது ஒரு முப்பது புத்தகம் வாங்கிட்டு வந்தேன். இந்த PG-TRB தமிழ் சிலபஸ் ஓரியன்டா, காலேஜ் டிஆர்பி எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கணக்கு புக்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த புக்கு நான் வாங்கினதெல்லாம் இப்பதான் லேட்டஸ்டா தான் வாங்கினேன். நான் ஓப்பனா சொல்றேன், இதெல்லாம் எங்ககிட்ட அப்படி இருந்தது இப்ப இருந்ததெல்லாம் சொல்ல கிடையாது. எல்லாம் இந்த சிலபஸ் படி கலெக்ட் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல இப்பதான் படிச்சு இந்த ஒரு அஞ்சு கேள்வி எடுத்து சொல்றேன். இதுக்கு ஆன்சர் வந்து பத்தாம் தேதிக்குள்ள சொல்லுங்க. நான் பத்தாம் தேதி உங்களுக்கு வள்ளுவர் வாசகர் வட்டம்னு போட்டு அதே இதுல அந்த இது அந்த கமெண்ட் பகுதியிலே நான் ஆன்சர் கீ போட்டாங்க, போதுங்களா? இதுக்காக தனியா ஒரு வீடியோ போட தேவையில்லை, ஆன்சர் கீ போட்டுறேன். அடுத்த டாபிக் வந்து உங்களுக்கு பண்பாட்டு பரவல், அதை பத்தி அடுத்த காணொலிய பாருங்க. நான் யாரையுமே வந்து இதை எல்லாம் சொல்லுவாங்க, இந்த இது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட PG-TRB தமிழ் சம்பந்தமா எழுநூத்தி ஐம்பது வீடியோ இருக்கு. என் வீடியோவை பார்த்து வேலைக்கு போனவனே தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தற்போது தமிழாசிரியர்கள் என்னுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்துடைய என்னுடைய வீடியோவை பார்த்து வேலைக்கு போனவங்க ஏகப்பட்ட பேர். நான் யாரையுமே யூடியூப் பாருங்க யூடியூப் பாருங்கன்னு சொல்றது கிடையாது. நீங்க வந்து அதை வந்து பயன்படுத்துங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. நன்றி, வணக்கம். அதே மாதிரி வணக்கம் சொல்றதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், எங்ககிட்ட கூகுள் மீட் ஆன்லைன் கிளாஸ் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. அட் பிரசன்ட் கூட உங்களுக்கு நாங்க தொல்காப்பியம் இப்ப வந்து நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து நாள் ஃப்ரீ கிளாஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி டைரக்ட் கிளாஸ் சேலத்துல நடந்துகிட்டு இருக்கு. சரி, டைரக்ட் கிளாஸ் சேலத்துல நடக்க போகுது. உங்களுக்கு அட்மிஷன்னா nine zero two five four two zero nine zero five இந்த நம்பர்ல கால் பண்ணுங்க. கூகுள் மீட்ல ஆன்லைன் கிளாஸ் ஈவினிங் வந்து ஏழரை டு ஒன்பது. இப்ப வந்து தொல்காப்பியம் கிளாஸ் எடுக்கிறோம். உங்களுக்கு ஒரு பத்து நாள் ஃப்ரீ கிளாஸ் தரேன். நேற்றுல இருந்து நாலாம் தேதியிலிருந்து தான் ஃப்ரீ கிளாஸ் போட்டேன். கீழே வந்து டெஸ்கிரிப்ஷன்ல வந்து அந்த ஃப்ரீ Telegram link இருக்கும், அதை பயன்படுத்திட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.